ஒரு வழியாக கரூர் சம்பவத்திலேருந்து மீண்டு வந்திருக்கார் விஜய். மீண்டும் தவெகவுடைய கட்சி பணி தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். முதல் கட்டமாக கட்சிக்கு இருபத்தெட்டு பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்காரு, கட்சி நடவடிக்கை மேற்கொள்வதற்காக நிர்வாக குழுவை. இந்த நிர்வாக குழு தான் அவ்வப்போது கூடி முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க போகிறாங்க. அதன்படி முதல் நிர்வாக குழு இன்னைக்கு பனையூரில் நடக்குது. விஜய் கலந்துக்கிட்டு பேசுகிறாரு. குறிப்பாக எதை பற்றி பேச போகிறாருன்னா சின்னம், அதாவது தேர்தலை சந்திப்பதற்கு சின்னம் தேவை. அந்த சின்னம் எது அப்படிங்கிறத விஜய் இந்த முடிவு செய்கிறாரு. விசில் உட்பட பல்வேறு சின்னங்களை குறிப்பிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு விஜய் அனுப்ப இருக்கிறாரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா வரும் நவம்பர் ப ஆறாம் தேதி விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு விஜய் தரப்பில் வந்து முடிவு செஞ்சிருக்கா சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து விசில் சின்னத்தை கேட்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுது. ஏற்கனவே ஆட்டோ சின்னம் வந்து கேட்கப்பட்டுச்சு. ஆனால் கேரளாவில் ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதுனால அது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்பது தெரிகிறது. இருந்தாலும் ஒருவேளை அவங்க விட்டு கொடுக்கும் பட்சத்தில் அந்த ஆட்டோ சின்னமும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதனால் விசில் ஆட்டோ கிடைத்தால் மகிழ்ச்சி என்ற அடிப்படையில் தான் தவெக கட்சி பணியை தொடங்கியிருக்கு. தொடர்ந்து மா மாவட்ட செயலர்கள் சந்திப்பு, பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கான நிகழ்வு குறித்தும் விஜய் தீவிரமாக ஆலோசித்து வராரு. மீண்டும் புதுவெளியில் விஜய் அவர்களுடைய தரிசனம் அவருடைய தொண்டர்களையும் அவர் ரசிகர்களையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.